இழுவ, மணி 6:30 ஆகுது இல்லையா? செல்வாவை இன்னும் காணல. சிக்கன் மட்டன்லாம் எடுத்தானோ என்னமோ. ஒரு வாட்டி கால் பண்ணி கேட்டு பார்க்கவா எப்படி? சொல்லலாம். வேண்டாக்கா, கேட்கண்டா. அவிய சொன்னவ, நான் புரோட்டாய வாங்கிட்டு வரேன், சிக்கனை மட்டனை எடுத்துக்கிட்டு வழியில வரும்போது அண்ணனை பார்த்தா அண்ணன்ட்ட கொடுத்துடியேன்னு சொன்னாவ. ஓ அப்படியா, சரி சரி சரி. அப்ப வந்தானா சீக்கிரமா சமையலை பண்ணி முடிச்சிடலாம். எக்கா என்ன இழுவ, நீ சொன்ன நேரத்துல இருந்து எப்படா புரோட்டாயும் பிச்சு போட்டு சிக்கன் குழம்பையும் வச்சு மட்டனையும் தொட்டு தொட்டு சாப்பிடுவோன்னு இருக்கு தெரியுமா? அப்படியே நாக்குல எச்சில் ஊறுதுண்ணா. கொஞ்சம் பொறுங்க, அத்தான் கொண்டு வருவாவ. வந்தோடனே சமையல் தான். சமையல் கூட இன்னைக்கு நம்ம கிடையாது, நம்ம அத்தை தான் செய்யறாவ தெரியுமா? ஏன்னா ரேவதியும் வராளாம் இல்லையா, அதனால. யாரு செஞ்சு தந்தா என்ன, நமக்கு வயிறு நிறையணும் உமா. எப்பா எனக்கு நினைக்கும் போதே சந்தோஷமா இருக்கு உமா. ஐயோ சீக்கிரமா சாப்பிடலாம் போல இருக்கு. பாத்தீங்களாக்கா, 6 மணிக்கே எப்படி இருட்டி இருக்கு நீ. வசந்தியும் உமாவும் நிக்கவ. வசந்தி என்ன இங்க நின்று பேசி நிக்கிறிய ரெண்டு பேரும்? ஆமாக்கா, இங்க மைனியார் வராளாம், அதை தான் பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதான் என்ன யாது எத்தனை நாள் நிப்பா எடுப்பான்னு பேசிக்கிட்டு நிக்கோக்கா. மைனியார் வரான்னு சொன்னாலே எப்பதான் அவ கிளம்போன்னு தான் யோசிப்பேளானே. எங்களுக்கு வரக்கூடிய மைனியார் அப்படிப்பட்டவாக்கா, வந்தா போக மாட்டா, துப்புன்னு எடுத்து கூட ஒரு துரும்பு நுள்ளி போட மாட்டா. தெரியாததா என்ன உங்களுக்கு தெரியாததா சொல்லுங்க. ஆமா ஆமா, அது என்னமோ கரெக்ட் தாம்மா. சரி, என்ன பிளான போட்டுட்டு இருக்கிறிய? ஒரு பிளானும் இல்லக்கா, நைட்டு சாப்பாடை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அவ வரதால வீட்டுல வேற புரோட்டாயும் இறைச்சியும். புரோட்டா இறைச்சியுமா? அப்ப நீங்க இன்னைக்கு கல்யாண வீட்டுக்கு வரலையாம்மா? இன்னைக்கு கல்யாண வீடா? எங்க கல்யாணம்? அந்த கடை வச்சிருக்கு இல்லையா, கடை வச்சிருக்கு இல்லையாம்மா தங்கம், தங்கத்துக்கு 3 கணை கல்யாணம். அதான் ராத்திரி செலவு போறோம், வரையலாம் எப்படி? தங்கத்துக்கு 3க்கா? நான் வரலக்கா, நீங்க போயிட்டு வாங்க. என்ன வசந்தி, ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கல்யாண வீட்டுக்கு வரலன்னு சொல்லியிருக்கியா? ஏன்? முதல்ல விசாரிச்சுட்டேன்க்கா. வெஜிடபிள் பிரியாணியா? ஏன் எவ்வளோ பணம் இருக்குக்கா, ஒரு மட்டன் பிரியாணியோ சிக்கன் பிரியாணியோ போட்டா என்ன குறைஞ்சா போயிருவா? பலசரக்கு கடை போட்டு என்ன வருமானம் வருது சொல்லுங்களா? ஆ, ஒன்றும் இல்லாத மாதிரி சிக்கன் பிரியாணி போடாமல் அவள் வெறும் வெஜிடபிள் பிரியாணி போடல, வெஜிடபிள் பிரியாணி. நான் முதல்ல என்ன சாப்பாடுன்னு விசாரிச்சுட்டேன். நான் வரலக்கா. என்ன சாப்பாடா இருந்தா என்னம்மா, போற மணமக்களா போயிட்டு நல்லா இருங்கன்னு வாழ்த்திக்கிட்டு வரணும், அவ்வளவுதானே. சாப்பாட்டுக்கா போறாவ? ஏன் நீங்கெல்லாம் கல்யாண வீட்டுல போய் சாப்பிடவே மாட்டீங்களோ? போய் சும்மா நல்லா இருங்கன்னு மட்டும் சொல்லிட்டா வருவிய?
என்னக்கா? அவளே சிக்கனு மட்டனுங்கிற புத்தியில இருக்கா. இதுல இவிய வேற அப்படி வெஜிடபிளை பத்தியெல்லாம் சொன்னவளுக்கு அதுல ஏறவா செய்யும்?
ஏன் உன்கிட்ட வரியா என்னம்மா கேட்டிருந்து, அப்புறம் உன் விருப்பம், வரலன்னா வரலன்னு சொல்லிட்டு போ.
உமா, நீ வரியா எப்படி? ஏக்கா, எனக்கு கார்டே தரலக்கா. இவிய வீட்டோர கொடுத்துக்கிட்டு இவிய வீட்டுக்கு பின்னாடி என் வீட்டுக்கு வரல பார்த்துக்கிடுங்க.
அப்படியா? வீடு தெரியாம லேவ தெரியாம போயிருப்பான்னு நினைக்கேன் பாத்துக்க. ஆனா அந்த பொம்பளை எல்லார்ட்டையும் நல்லா பேசுமே. ச்சே, எப்படியோ மறந்துட்டா.
சரிம்மா, அப்ப நாங்க போறோம்னா. சின்ன பொண்ணுட்டே ஒரு வாட்டி கேட்டு பாருங்கக்கா. அவளுக்கு கார்டு கொடுத்துருந்தா அவளையும் கூப்பிட்டு பாருங்க, கூப்பிட்டா வருவான்னு நினைக்கேன்.
ஆ சரி சரி வசந்தி. சாதா என்ன வசந்திக்கு மைனியார் வரான்னு சொன்னா மூஞ்சில ஈயும் ஆடாது காக்காயும் ஆடாது. இன்னும் என்ன இவ்வளவு குசியா போறா மைனியார் வர்றான்னு சொன்ன பிறகும்?
செலவெல்லாம் தான் செல்வாவோட தான் இருக்கும். அதனால தான் அவ சந்தோஷமா போறா. ரெண்டு பேரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவாங்களா இருக்கம்மா. சொன்னா இல்லையா புரோட்டா இறைச்சின்னு, அதனால தான் அவ சந்தோஷமா போறா.
ஆனா ஒண்ணுக்கா, ஏன்னா வசந்திகிட்ட பிடிச்ச குணம் என்னன்னா ஏதாவது வேணும்னா கேட்டு வாங்கி சாப்பிடுவா பாத்துக்கிடுங்க. சும்மா திருடி தின்னியது அதெல்லாம் கிடையாது.
ஆமா ஆமா, ஒரு இட்லி வச்சா கூட ஒன்று வைங்க நீ கேப்பா, அதெல்லாம் கரெக்டு தான்.
ஆனா என்ன, நம்மளை காணாம பால் ஊத்துறது முட்டை எடுக்கிறது மட்டும் பண்ணுவோம் அடிக்கடி. ஆமா ஆமா. சரி ராணி அக்கா, ஒரு 7:30 போல கிளம்பி வாங்க. ஆ சரி அக்கா.
ஆ சரி லட்சுமி.
என்ன நம்ம வீடா இது? இவ்வளவு ஒரு மயான அமைதியா இருக்கு. ரெண்டு பிள்ளைங்க வீட்டுல இருக்கிறதுக்கு ஒரு அணக்கமே இல்லாம இருக்கு. சங்கீதா, மோனிஷா, எடி சங்கீதா, மக்களே, மோனிஷா. ஆ எம்மா, எங்கம்மா போயிருந்திய? எங்கெல்லாம் தேடி பார்த்தோம் தெரியுமா? ஆ?
சும்மா லட்சுமிகிட்ட தாண்டி பேசிட்டு இருந்தேன். தங்கச்சி எங்க?
அவளா வீட்டுல தின்னதுக்கு பண்டம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு செல்ஃப்ல ஏறி ஒவ்வொரு டப்பாயா திறந்து பார்த்துக்கிட்டு இருக்கா. எட்டி, இந்த புளி பானைக்கு பக்கத்துல ஒரு முறுக்கு டப்பா இருந்து இல்லையா, அதுல அந்த முறுக்கெல்லாம் தின்னுட்டேலா எப்படி? அதெல்லாம் தின்னு 2 நாள் ஆகுதுமா, வேற ஒண்ணுமே வீட்டுல இல்ல.
மாமா வீட்டுல இருந்து கொண்டு வந்த அச்சு முறுக்கெல்லாம்.
ஏமா இவ்வளவு லேட்டா இருக்குதியா? அது தீர்ந்து ஒரு மாசமே ஆக போகுது. இப்ப நீங்க மாமா வீட்டுல உள்ளதை சொல்றீங்க. வீட்டுல ஒண்ணுமே இல்ல தெரியுமா?
ஆமாம்மா, வீட்டில் ஒரு பண்டம் இல்லை. எவ்வளோ இடத்துல தேடியாச்சு. ச்சே, தேடி தேடி டயர்டானதான் மிச்சம்.
வீட்டுல அப்பாட்ட சொல்லி ஏதாவது வாங்கி வைக்க சொல்லணும். ச்சே, பிள்ளைகளுக்கு வேற லீவா, வீட்டுல இருக்கும்போது ஏதாவது தின்னணும் போல இருக்குல்ல மக்களே.
ஆமாம்மா, அது என்னமோ உண்மைதான். வீட்டில் இருக்கும்போது எப்பவும் ஏதாவது தின்னுட்டு இருக்கணும் போலே இருக்கு. ஏதாவது வாங்கி வைங்கம்மா.
சரி மக்களே, வாங்கி வைக்கேன். ஏடி, இந்த முடியை கொஞ்சம் பின்னி போடக்கூடாதாட்டி? எப்ப பார்த்தாலும் இப்படி பிரிச்சு போட்டுட்டு திரியா? என்னைக்கு உனக்கு முடி வளர நீ? அதெல்லாம் வளரும் வளரம்மா. ஏமாக்கா கொஞ்ச நேரம் டிவி பார்க்க கூடாதா? அப்படியே வந்து படுத்து கிடக்குறிய. போய் கொஞ்ச நேரம் டிவி பாருங்க.
என்ன அதிசயமா இருக்கு, டிவி போட்டாலே 24 மணி நேரமா டிவி பாக்கியா, டிவிக்கு ஒரு ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு அடிப்பிய. இன்னும் என்ன சும்மா இருக்கீங்களா, டிவி பாருன்னு சொல்றிய?
என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்லை மக்களே, ஒரு 7 மணி போல கல்யாண வீட்டுக்கு போனோம் சரியா? சோறு வச்சு வச்சிருக்கேன், முட்டை பொரிச்சு வச்சிருக்கேன், மீன் குழம்பு சூடாக்கி வச்சிருக்கேன். ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. அப்பா வந்தோடனே அப்பாயும் சோறு போட்டு கொடுத்துருங்க. நமக்கா அப்பா ஏன் சோறு போட்டு கொடுக்கணுமா? ஏன் கல்யாண வீட்டுல போயிட்டு சாப்பிட்டுட்டு வரதானே போறீங்க? ஏதோ கல்யாண வீட்லயே போய் உறங்க போற மாதிரி சொல்றீங்க. 1008 வேலை சொல்லிட்டு போறீங்க. இட்டி போற இடத்துல முன்ன பின்ன ஆவதான் செய்யும். அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா? நாலு பேர் வருவாவ, வாலிப சிநேகிதர்கள் எல்லாம் பார்ப்போம், பேசுவோம், சிரிப்போம். கொஞ்ச நேரம் ஆவதான மக்களே செய்யும். அதான் சொல்லி அப்பா வந்தாலும் சாப்பாடு போட்டு கொடுத்துருங்க.
நீங்க சாப்பாடெல்லாம் வச்சாம போனாதான் சீக்கிரம் வருவீங்கன்னு ஒரு நம்பிக்கை வரும். இப்ப வேற நீங்களே சொல்றிய எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேனே, கண்டிப்பா வர லேட் ஆகும் அப்படிதானே?
அப்படி ஒன்றும் இல்லை மக்கா. போவேன், போன உடனே கல்யாண வீட்டில் சாப்பிடுவேன். ஃப்ரெண்டோ எல்லாம் வந்தா 2 நிமிஷம் பேசுவேன், வந்துகிட்டே இருப்பேன்டி. வீட்டை சுத்தி தான் எல்லாருக்கிட்டையும் பேசுவீல்னா போற வீட்டோட என்னம்மா பேசுவிய? அப்படி என்னத்தை தான் உங்களுக்குள்ள கதை இருக்குன்னு எனக்கு தெரியல. பெரியவிய நாங்க, எங்களுக்குள்ள 1008 விஷயம் இருக்கான். எல்லாத்தையும் பேசிப்போம், சிரிச்சிப்போம், எடுத்துப்போம். அதெல்லாம் உங்ககிட்ட நீ சொல்ல முடியுமா?
சும்மா சொல்லுங்கம்மா, என்ன பேசி சிரிப்பிய நீ?
சரி எலும்பு, ரெண்டரை எலும்பு, கால் வலிக்குது, எலும்புங்க மக்கா. சொல்லுங்கம்மா என்ன பேசுறிய நீ? நீங்க என்ன பேசுறீங்க நீ எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிய. ஏட்டி போன வாரம் உன் வீட்டுல நீ மீன் குழம்பு வாங்கின தெரியுமா? அப்ப நானும் என் வீட்டுல மீன் குழம்பு தான் செய்தேன், உனக்கு தெரியுமா?
அது மட்டுமா, இவ கட்டிருக்க புடவை எவ்வளோ ரேட் இருக்கா? ஆ, எப்படி 4000 ரூபா இருக்கும். ஆனா அவள்கிட்ட கேட்டு பாரு, 14,000 ரூபான்னு சொல்லுவா. அப்படிதானம்மா?
ஆமா, இவ்வளவு பார்த்தாளுவ. இடி தள்ளி போங்க நீ. ரணிகா வா. லட்சுமி பூமாரி வா மக்களே. ஹே பூமாரி வந்திருக்கிறியா? ஏ வா பூமாரி வா, கொஞ்சம் டிவி பாப்போம் வா. மக்கா நான் சொன்னதை மறந்துடாதுங்க. அப்பா வந்தாலும் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க மக்களே.
ஆ ஆ சரிம்மா, நீங்க போயிட்டு சீக்கிரமா வாங்க. வாங்கக்கா, வாங்க போய் படம் பார்க்கலாம்.
ஆ சரி டீ வாங்க. ராணிக்கா கூட்டம் இப்போ கொஞ்சம் குறைவா தான் இருக்கான், போயிட்டு சீக்கிரமா வந்துருவோமா எப்படி? ஆ சரி லட்சுமி, அப்ப வா கிளம்பி வா, நானும் வாரேன், போயிட்டு வந்துருவோம். ம் சரிக்கா, இப்போ உடனே போயிடுவேன் அப்போ.
நானும் கிளம்பியாச்சு, அப்பாய காணல. ஆ, யாரு உங்க அப்பா தானே? சொன்ன நேரத்துக்கு எண்ணெய் வந்திருக்கியாவ, வந்துடுவாவ. பொறுமைக்கா, இப்போ வந்தோன்னே போகலாம்.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
சின்ன பொண்ணு கொல்லி கண்ணுனே. எங்க நான் மேலே இருக்கேங்க, இங்கே வாங்க.
சின்ன பொண்ணு கிளம்பியாச்சா? போவோமா இப்படி?
பாருங்க, நானும் ஜில்லும் எப்போவோ கிளம்பியாச்சு. நீங்க தான் வர்றதுக்கு லேட் ஆயிட்டு. எப்படி கல்யாண வீட்டில் கூட்டமா எப்படி?
கவனிக்கலையே சின்ன பொண்ணு.
அந்த வழியா தானங்க வந்தீங்க. வரும்போது என்ன கண்ணை மூடிக்கிட்டா வருவிய? கூட்டமான்னு கேட்டால் கூட உங்களுக்கு என்னன்னு தெரியல. ம் ம் சீக்கிரம் கிளம்புங்க, போயிட்டு வருவோம்.
எப்படி சேர்ந்து போவா? நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட போறியா எப்படி?
ராணி அக்காவும் லட்சுமி அக்காவும் நடந்து தான் போறாவலாம். வசந்தி அக்காவும் உமாவும் வரலையாம். நம்ம பைக்லேயே போயிட்டு வந்துடுவோம்.
சரி சின்ன பொண்ணு, அப்ப வாங்க கிளம்பியாச்சுல போயிட்டு வருவோம்.
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க.
இருக்கட்டும்மா, எங்களெல்லாம் யாரு பாப்பா, இருக்கிறது போதும். பின்ன போலாமா?
ம் சரிங்க, பின்ன போகலாம்.
சூப்பரா ரெடியா இருக்குங்க ஜில்லு.
எப்பா உங்க மொவா ரெடியாவிய முன்னாடி ஒவ்வொரு துணியும் போட்டு பார்த்து இது நல்லா இல்லை, இது நல்லா இல்லைன்னு ஒன்று ஒன்றா மாற்றிருக்குப்பா. கடைசி இதுதான் பிடிச்சிருக்கு.
ஆமா, அப்படியே அவிய அம்மா மாதிரி.
ஆஹா, ஆமா, நல்லா சொல்லுவிய. அம்மா மாதிரி, அம்மா மாதிரி, உங்களை மாதிரி தான். சரி வாங்க, சட்டுப்பட்டுன்னு போயிட்டு வந்துடுவோம்.
சரி சரி, வா.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.